மம்மி இங்க என்ன அப்படி சொறியிற? நான் வேற வீடியோ எடுத்துட்டேனே, என்ட்ரன்ஸ்ல இருக்கட்டும் அப்படின்னு.
டெலீட் பண்ணிக்கா விடு.
நீ என்னடான்னா வறுக்கு வறுக்குன்னு இப்படி சொறியிற? இது என்ன தண்ணி இந்த இடத்துல இப்படி நின்னுட்டு இருக்கு? பேக்ல நம்ம தெரியுறமான்னு என்னைய தெரியுறனா?
ம் வாய் மட்டும். ம்
சிரிப்பா இருக்குமே. போ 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 போ. சசுவர்
எங்க போலாமா?
உட்கார், உட்கார். சுத்துடா.
கையோ எடுக்காத ஆதி. அக்கா அக்கா ரொம்ப அதிகமா வேண்டாம், அது வாந்தி வர மாதிரி ஆயிரும். சசே போது வாங்க, அதுக்கு போலாம்.
பாப்பாக்கெல்லாம் போதும், அதனால ஓவர் வெயிட்டா இருக்குனால போதும்.
இங்க வா.
பயமா இருக்குது. வா சசு. ம் வாடி வா. ஏய் வா சசு வா. இவன் என்னடா அப்படி பண்ணிக்குது?
சரி நீங்க அப்படி நான் ஒரு வச்சுக்கோங்க.
பாப்பா போய்கிட்ட அப்படியே நவுரு.
இப்ப பெரியம்மா வருவாங்க பாரு.
இது ரொம்ப மேல இருக்குதுங்கல்ல.
ஐயோ.
அதெல்லாம் ஜாலி தான். அதையும் கவர் பண்ணிட்டா. என்ன சசு பண்ற? அவன் அப்படிதான் போயிட்டு இருக்கிறா. வாங்க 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 வாங்க. குதிச்சிருவீங்க, அப்படி டைவ் அடிச்சிருவீங்க. உனக்காவது போகுதான்னு பார்க்கலாம். மாசமாக்குறேன்னு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்குதா? வா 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 வா. Come on come on come on come on. ஏய் உனக்கு ஏன் வருது? எனக்கு ஏன் வரவே இல்லை? அங்க பாரு, எங்களுக்கெல்லாம் வரவே இல்லை. ஏன் நைஸா ட்ரெஸ் இருக்கிறதுனாலயா? சசு மெதுவா போ.
அந்த அருவியை போட்டிங் போலாமா? போட்டிங் போட்டிங் நான் ப்ளீஸ் அங்க பாருங்க, நான் அதை தான் சொன்னேன்.
நல்லாதான் இருக்கு. போட்டிங் போயிட்டு அப்படியே போலாம்.
இந்த மாதிரி இங்க.
கீழே விட்டுருவோமா? ஏய் அழகாதான் இருக்குதுல்ல.
ம் என்ன போதில்லம்மா.
மீன் பிடிக்க முடியாது. வா போ, போட்டிங் போலாம் வா. சித்தி அங்க போகுது பாரு. வா போலாம். போ போ, மெதுவா போ போ.
கையா
அதுல தானே கிடக்கும். எடுக்கிறேன், எடுத்துட்டே போய்க்கலாம் இல்ல பாரதி.
இதுல ஒண்ணுல துணி மட்டும் தான் இருக்குது.
சசு இரு,
வா, இதுக்கு இதுக்குடா வாங்க.
அதுக்காமா வா போய் ஏறு, பாத்து போ பாரதி. ஐயோ
ஏய் மொட்டை
சப்பலை விட்டு போலாம்.
அக்கா சசு கூட்டிட்டு
சசு அப்படியே கிடக்கட்டும்.
அத்தை வந்து
ஆ போ, போங்க போங்க போங்க.
அக்கா எல்லாத்தையும் போட்டோ எடு, போட்டோ எடு, போட்டோ எடு. போட்டோ எடுத்துட்டு முதல்ல.
சசு போ, சப்பலை விட்டு போ சசு.
சசிங்க வா. சரி இங்க வா.
ஆ இங்க விடு.
செல்லு மட்டும் எடுத்துக்க ஹரிணி.
பண்ணாயிரம்
ஆ போங்க போங்க போங்க.
வா வா அக்கா, அப்படியே நீ திரும்பி செல்ஃபி எடுக்கா. அக்கா செல்லு இருக்குது, நீ வா. சரி எடுத்துக்கலாம். சசி வா,
ஆ ஆ, நாங்களே ஏறிக்குவோம்.
வாங்க. ஐயோ பாத்து,
அங்கே போய் உக்காரு. ஆ ஏறி அப்படியே உக்காந்துக்கா.
சசு இங்க வா, இங்க வா.
பேக் சென்டரில் வச்சுக்கோ.
இந்த ஜாக்கெட்ல கொடுக்க மாட்டீங்களா?
ஆ
நீ முதல்ல உக்காரு.
அப்புறம் தான் கொடுப்பீங்களா?
ஆ இது அதை எடுத்து சென்டரில் வை.
என்ன பதில் கொடுக்க?
லப்ப வாங்கி விடுவீங்க. கீழே உட்காந்து இந்தா போட்டுக்கண்ணு.
இந்த ஜாக்கெட் போட்டு தண்ணிக்குள்ள முழுக மாட்டோமா? ஆதி
இந்த கண்ணு இதை போட்டுக்கோ.
மீன் எப்படி இருக்கு பாத்தியா? ஓகே.
பாக்குறியா?
ஆ எங்களைய இதையும் வேற போட்டு விட்டுறீங்க பாருங்க.
சசே
நான் அந்த குழந்தைங்க பூ கொடு.
ஆ பூவு
பூ பூ
ஆ
விட்டுரு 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 பொறுத்து
சசுக்கு இன்னொன்னு பர்சாங்க இருக்கு,
ம்
இந்தா
கொடுங்க கொடுங்க.
இந்தா பிடிச்சிக்கோ. ம் போட்டோ எடு, போட்டோ எடு.
நான் நானே பிச்சுக்கிட்டுமா? சரி, நானே பிச்சுக்கிறேன்.
போயிட்டீங்களா?
எந்த பாட்டு?
அதான் சின்ன தம்பியில அவனு அவளு ஊர் சுத்துவாங்கல்ல, குஷ்புமே பிரபுமே, அந்த பா இதெல்லாம் இங்கதான் இருக்குது.
ஆ ஆஹா. நீ உருட்டு உருட்டு.
அண்ணா உண்மையா இருந்தானா?
ஆமாம். ஓ ஓ மா ஓ ஓ ஓ பாட்டு பாடுவாங்க.
வேண்டும் வேண்டும் வேண்டும்.
எப்படி போவா? எப்படி போவா?
போயிட்டு
அது போகும்.
ம் போ.
சரி.
எப்படி போவா?
இங்க நாங்க நான் உங்க
ம் இருடா இருடா, அப்படியே எல்லாத்தையும் கவர் பண்ணிடுறேன்.
எப்படி போவேன்? எப்படி போவேன்?
இருடா இருடா, எங்களைய இப்படி இருடா.
தண்ணியில் போ.
பிடிக்கிற
தெரிகிறோமா?
தெரிகிறீங்கள்.
தெரிகிறோம் தெரிகிறோம். முதல்ல வந்து கடிச்சிருமா?
கடிக்காது.
கதிதான்.
கடிக்காது.
ஏன்
ம் கடிக்க சும்மாதான். ம் போதுண்டா.
முதல்ல அங்கேருந்து வந்துட்டு இருக்குது. லப்பனு கொடுத்துட்டு கையை
இன்னும்
இவங்கள எடுக்கலாமா? எங்க அத்தை அப்படியே போஸ்டாங்க அத்தை.
என்ஜாய் பண்ணு.
சரி நான்
கேமரா இருக்கிறாங்க.
நம்ம வீட்டுல பார்த்தோம்.
ஆமா.
ம்
சரி.
ஜாலி ஜாலி மிதந்து போகுது.
அத்தை, குமிஞ்சுக்கோங்க.
போறோம்.
எங்காவது போலாம்.
ஓய்,
நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்கிறது.
கை புடி வேணும்.
விழுந்துருவ சுசு.
ஓ,
கொஞ்சம்.
பாக்கலாம்.
ம்.
இது என்னது? கோயில வா.
போலாம் வா, அங்க போலாம்.